வணக்கம் அன்பர்களே. ஒரு மனிதனுக்கு ஜாதக ரீதியாக எப்பொழுது விபத்துக்கள் கண்டங்கள் ஏற்படுது என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்ய போகிறோம் அன்பர்களே. சனி என்பது ஒரு மனிதனின் ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் என்பது விபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டாலும் விபத்து ஏற்படுகிறது. ஜாதக ரீதியாக ஒன்னாம் இடம் உயிரை குறிக்கக்கூடிய இடம், நாலாம் இடம் வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், எட்டாம் இடம் என்பது விபத்தை குறிக்கக்கூடிய. இந்த இடங்களுடைய சாணத்துடைய அதிபதிகள் ஒண்ணுக்கொன்று தொடர்பு ஏற்படும் போது இந்த ஆயுளை குறிக்கக்கூடிய சனி பகவானும் விபத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் தொடர்பு கொண்டால் அவர்கள் திடீர் மரணத்திற்கு இணையான கண்டத்தை அணிவிக்க வேண்டிய அமைப்பு வரும் அன்பர்களே. இதை தவிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் பூசணிக்காயால் விளக்கு ஏற்றி வந்தால்.